Hi friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்க நிற்கிறோம்னா எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலுக்கு நேர் ஆப்போசிட்ல நிற்கிறோம். அதாவது டுவர்ட்ஸ் சென்னை டு திருச்சி போகிற வழியில எஸ்ஆர்எம் மருத்துவமனை இருக்கு, எஸ்ஆர்எம் மெடிக்கல் காலேஜ். அதுக்கு ஆப்போசிட்ல நிற்கிறோம். இதுக்கு ஆப்போசிட்ல ஒரு ஒன்பதாயிரத்தி நூத்தி எழுபது சதுரடி இடம் வந்து மெயின் ரோட்ல விலைக்கு வருது. அதை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். அஹ் கிட்டத்தட்ட ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். இந்த எஸ்ஆர்எம் மெடிக்கல் காலேஜுக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு. நீங்க விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமா விற்பனை செய்திருக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இதுதான் இப்போ S R M medical college towards Chennai to Trichy ரோட்டில் நிற்கிறோம். இதே ரோட்ல ஒரு ஒன்பதாயிரத்தி நூத்தி எழுபது சதுரடி இடம் இருக்கு. அதை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப ரஷ்ஷான ஏரியா. நிறைய இந்த ஏரியா இப்போ ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு. அஹ் சங்கீதா ரெஸ்டாரண்ட் இப்படி நிறைய நிறைய ஷோரூம்ஸ் இதுல வந்துருச்சு. இப்போ இங்க இப்போ நம்ம நிற்கிற இடத்துல வந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்துல தான் அந்த இடம் இருக்கு. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். சங்கீதா ரெஸ்டாரண்ட் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது பக்கத்துல தான் இருக்குது. நம்ம பார்க்க போற இடம் வந்து இங்க இருந்து கரெக்டாக ஒரு நூறு மீட்டர் கூட வராது. அஹ் இது சங்கீதா ரெஸ்டாரண்ட்டு. இது வந்து நம்ம பார்க்க போற இடம் வந்து ஷோரூமுக்கு செட் ஆகும். ரெஸ்டாரண்ட்டு இந்த மாதிரி அமைக்கலாம். இதுதான் சங்கீதா ரெஸ்டாரண்ட், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எஸ்ஆர்எம் எஸ்ஆர்எம் மெடிக்கல் காலேஜ் தான். அதுக்கு ஆப்போசிட்ல தான் நம்ம நிற்கிறோம். டுவர்ட்ஸ் சென்னை டு திருச்சி போகிற வழி இது. ரொம்ப ரஷ்ஷான ஏரியா. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க இடம். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒன்பது அடி வரும். மொத்த இடத்தோட அளவு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நூற்றி எழுபது சதுரடி. இதுக்கு பின்னாடி ஆனந்தம் நகர், அஹ் வைரம் நகர்னா பிளாட் போட்டு சேல் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக குடியிருப்புகள் வந்துருச்சு. இந்த வழியாக நம்ம ஆக்சஸ் பண்ண முடியும். அந்த அந்த பிளாட் போட்டிருக்க ஏரியாவை இந்த ஏரியா வழியாக நம்ம ஆக்சஸ் பண்ண முடியும். இதுதான் நமக்கு நம்ம பிளாட்டு. இது ரோடு. இது வந்து பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டுக்காக இதை ஒதுக்கியிருக்காங்க. இதை நாலரை ஏக்கர் ப்ரொப்போசலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க பஸ் ஸ்டாண்டுக்காக. இங்கே வந்து ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னாக்க ரெஸ்டாரண்ட்டு அமைக்கலாம், பெட்ரோல் பங்க் அமைக்கலாம். அஹ் ஏன்னா இங்கே ஃபுல்லாக எல்லாமே காலேஜுங்கிறனால ரெஸ்டாரண்ட்டு நல்ல சேல்ஸ் ஆகும். அல்லது ஷோரூம்ஸ் அமைக்கலாம். இதை பிரித்து கூட நம்ம கேட்க முடியும். இந்த க- முள்ளுவேலி போ போட்டிருக்காங்க பாருங்களேன். இதுதான் இடம், நம்ம பார்க்க வந்திருக்க இடம். ஃபுல்லாகவே காம்பவுண்ட் போட்டு அவங்க வசதி பக்கா வச்சிருக்காங்க. இதை நம்ம பிரித்து கூட ஒரு மூவாயிரம் சதுரடி மூவாயிரம் சதுரடி கேட்டு பார்க்கலாம். இதோட விலை வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா சொல்றாங்க. அஹ் உள்ளுக்குள்ளேயே அதிகமான விலை வித்துட்டு இருக்கு. ஆனால் இந்த மெயின் ரோட்லேயே நமக்கு கம்மியான விலையில கிடைக்குது. விருப்பம் அதை கனெக்ட் பண்ணுங்க, கம்மியான விலையில் வாங்கிடலாம். எல்லா வசதிகளுமே இங்கே இருக்கு. பிசினஸுக்கு ஏற்ற இடம் இது. பாருங்க எவ்வளோ ரஷ்ஷாக இருக்கு பாருங்க. விருப்பம் கனெக்ட் பண்ணி கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for Trichy property.